எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடி உதிர்வு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தீங்க, முடி உதிர்வுக்கு வந்து ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க, நிரந்தர தீர்வாக இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு இருந்தீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோவை நான் வந்து போட்டு போட போகிறேன். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இது என்னென்ன யூசேஜ் அப்படின்றத போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் இதை எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறது, இது எப்படி வந்து ஒரு தே அதாவது முடி உதிராம எப்படி மூலிகையாக மாற்றுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். தேங்காய் எண்ணெய் அரை லிட்டர், சரிங்களா? மரச்செக்கில் ஆடப்பட்ட தேங்காய் எண்ணெய் அரை லிட்டர் வாங்கி வச்சுருக்கோம், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகிழும்பு, சரிங்களா? மகிழும்பு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கார்போக அரிசி, சரிங்களா? கார்போக அரிசி ஒரு ஐம்பது கிராம். கார்போக அரிசிக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்பிங் விதை, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வேர், சரிங்களா? வெட்டி வேரும் ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து அதிகம் சேர்க்கக்கூடாது, ஏன்னா இது அதிகம் குளிர்ச்சி தரக்கூடியது. இது வந்து பார்த்திங்கன்னா வேம்பாலம் பட்டை, சரிங்களா? வேம்பாலம் பட்டை ரெண்டு மட்டும் எடுத்து வச்சுருக்கோம், சரிங்களா? இவ்வளோதான் தேவை. இதனுடைய நன்மை என்னென்னன்றத மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வந்து தேங்காய் எண்ணெய், அதாவது என்னன்னா இயற்கையிலே வந்து மரச்செக்கில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இதில் வந்து ஆடப்பட்டது தான் இந்த சுத்தமான தேங்காய் எண்ணெய். இது வந்து எல்லா ஊருங்களையும் இப்போ நேச்சுரலாகவே கிடைக்க ஆரம்பிக்குது. இதை வாங்கி யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, இது நார்மலாகவே வந்து முடியை வந்து நல்லா ஒரு கருமையாக வந்து உருவாக்கும். அதுவும் இல்லாமல் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான முடியை வளர வைக்கும், ஹீட்டை வந்து கண்ட்ரோலில் வைக்கும், சரிங்களா? தேங்காய் எண்ணெய். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மகிழும்பு, சரிங்களா? இதுதான் மகிழும்பு, இருங்க, ஓகேங்களா? இது மகிழும்பு. இந்த மகிழும்பு வந்து பார்த்தீங்கன்னா என்ன யூசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, கிளியராக தெரியுதுங்களா? Okay okay. இந்த மகிழும்பு என்ன யூசேஜ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொடுகு தொல்லைங்க. இந்த பொடுகு வந்து நிறைய இருக்குது சார். என் தலையில் வந்து பொடுகு, நானும் ஏதோ ஷாம்பு, சீக்கா எல்லா ஹெர்பல் ப்ராடக்ட்டும் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் வந்து எனக்கு ஒரு ரிசல்ட்டே இல்லை சார் அப்படின்றாங்க பார்த்தீங்களா? அந்த பொடுகு தொல்லையை நிரந்தரமாக நீக்கிடும் இந்த வெம் இந்த மகிழும்பு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செம்பட்டை, அதாவது முடி வந்து செ செம்பட்டை முடி மாதிரி இருக்கும், சிகப்பு கலரில் இருக்கும் பாருங்க. எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு வர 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 வரன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு கருமையாக்கிட்டு ஒரு வலிமையும் பொடுகையும் நீக்கக்கூடியது இந்த பார்த்தீங்கன்னா அந்த மகிழும்புழுக்கு இந்த தன்மை உண்டு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வாசனையாகவும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேம்பாலம்பட்டை. இந்த வேம்பாலம்பட்டை வந்து இதனுடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த வேப்பால இந்த வேம்பாலம்பட்டை வந்து என்ன ஆகும்னா அதிகப்படியான குளிர்ச்சி தரக்கூடியது. அது மட்டும் இல்லை, எண்ணெயை வந்து அந்த சிகப்பு கலர்ல மாற்றும் தன்மை கொண்டது, அதாவது மூலிகை, சரிங்களா? இது வேம்பாலம்பட்டை நான் உங்களுக்கு அது ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது அதை நான் எப்படின்னு சொல்றேன், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். வெட்டி வேர் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, நிறைய மூலிகை குணங்கள் இருக்குது. அதாவது ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முடி வந்து அடர்த்தியாக வளர வைக்கக்கூடியது தான் இந்த இது, சரிங்களா? வெட்டி வேர். சரி, ஓகே. இது எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்றத வாங்க பார்த்துடலாம்.
ஓகே, இந்த அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் ஆட் பண்ணிடுறோம். ஒரிஜினலாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள், கிடைக்காத பட்சத்தில் உங்களுடைய சாய்ஸ். சரிங்களா? ஒரு அதாவது இது ஸ்மெல் பண்ணும் போதே அந்த தேங்காய் வாசனை அப்படியே சூப்பராக வரும். சரிங்களா? அரை லிட்டரும் ஆட் பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ இது எப்படி நான் சிகப்பாக மாறுது அப்படின்றத காட்டுறேன். சரிங்களா? இந்த மகிழும்பூ நான் எதுவுமே பண்ணல பாருங்க. சரி, இந்த வேம்பாலம் பட்டை. சரிங்களா? வேம்பாலம் பட்டையை இதில் ஆட் பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு ஜூம் பண்ணி காட்டுறேன். சரிங்களா? குட்டி ஒன்று தான் இருக்குது. அது என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஊரில் இது ஊறினோடனே என்ன கலர் மட்டும் மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே செக்கச்செவேலுன்ட்டு மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதோ சிகப்பு கலரில் வருது பாருங்கள் கலரு. சரிங்களா? ஓகேங்களா? இந்த கலர் வருதுங்களா? ஓகே, இதுதான் வந்து இந்த வேம்பாலம் பட்டையுடைய ஃபங்க்ஷன். சரிங்களா? கலர், அதாவது நல்லா ஒரு கலராக மாற்றக்கூடிய தன்மை வந்து இந்த வேம்பாலம் பட்டைக்கு உண்டு. சரிங்களா? இந்த மாறுது பாருங்க. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது பார்த்தீங்களா? சிகப்பு கலரில் வருது பாருங்க. இங்கே பாருங்க, அந்த உட்கார இடம் எல்லாமே இந்த சிகப்பு கலரில் வருது. சரிங்களா? பாருங்க, நல்லா பாருங்க. சரிங்களா? இதுதான் கலரை மாற்றக்கூடியது. சரிங்களா? அடுத்தது என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்போகா ரிசின்னு சொல்லக்கூடிய சம்பிங் விதை. சரிங்களா? இதை ஆட் பண்ண போகிறோம். இதை ஃபஸ்ட்டு அதாவது அந்த கேஸோ ஸ்டவ்வோ ஏதோ ஒன்று ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்பயே பார்த்தீங்களா கலர் நல்லா சூப்பராக சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சூப்பராக சேஞ்ச் ஆயிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகிழும்பு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ தான் ஆன் பண்ண போகிறோம். ஹீட்டை கண்ட்ரோலில் வைக்கணும், ரொம்ப ஹீட் வச்சிடக்கூடாது. எவ்வளோ தூரம் கண்ட்ரோலில் வைக்கணுமோ அவ்வளோ தூரம் அங்கே பாருங்கள், எவ்வளோ தூரம் கண்ட்ரோலில் வைக்கணுமோ அவ்வளோ கண்ட்ரோலில் வச்சுருங்க. வச்சுட்டு எண்ணெயை நல்லா சூடு பத்துங்க.
இந்த மாதிரி எண்ணெயை நல்லா சூடுபடுத்தணுங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா சூடுபடுத்தணும். இதெல்லாம் எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆயுர்வேதிக் ஷாப்லேயுமே இது வந்து கிடைக்குது. ஆயுர்வேதிக் ஷாப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடை, இந்த மாதிரி எல்லா இடங்களையும் வந்து இது நார்மலாக கிடைக்குது. சரிங்களா? இந்த மாதிரி நல்லா எண்ணெயை சூடுபடுத்தணும். இந்த மாதிரி எண்ணெயை இந்த மாதிரி நல்லா சூடுபடுத்தினா போதுங்க. நல்லா கலர் மாறுது பாருங்க. இன்னும் கலர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் மகிழும் பூவை ஆட் பண்ணீங்கன்னா போதும், நல்ல ஒரு கலர் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. உங்க இதுவே பாருங்க, நல்லா சிகப்பு கலர்ல நல்லா சூப்பரா ஆயிடுச்சு பாருங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இதுல இந்த வெட்டி வேற போட்டுருங்க. சரிங்களா? இல்லை இந்த வெட்டி வேற போட்டு நல்லா இது பண்ணுங்க, காய்ச்சுங்க. நார்மலாகவே அதாவது சாதா தண்ணியிலேயே வெட்டி வேறு போட்டு சூடுபடுத்தி குடிச்சோம்னாவே வெறும் வயிற்றுலையோ இல்லை வந்து நார்மலாகவே இது எடுக்கும்போது மூலிகையாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நல்லா அருமையாக கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? ரோஸ் கலரில் நல்லா சூப்பராக ஆகுது பாருங்க. ஓகே, இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இது நல்லா அதாவது என்ன ஆகணும்னா இதனுடைய இது இந்த எண்ணெயில் பார்த்தோம்னா நல்லா தெரியும். இந்த எடுத்து இப்படி பார்க்கும்போது இது இது பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சூப்பராக ஒரு மணம் வரும். அந்த கொதிக்கும் போதே நல்லா அந்த மூலிகை உன்னுடைய மணமும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயுடைய மணமும் சேர்ந்து நல்லா சூப்பராக வரும். அந்த மாதிரி ஒரு வாசனை வரும்போது என்ன பண்ணுறீங்கன்னா இதை ஆஃப் பண்ணி எடுத்து ஆற வச்சிடணுங்க. ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டி இது எல்லாம் இது இதில் இருக்கிறது எதுவுமே தேவையில்ல. சரிங்களா? வடிகட்டி ஒரு ஏனத்தில் எடுத்து வச்சுக்கினீங்கன்னா அதுதாங்க மூலிகை எண்ணெய். சரிங்களா? அதுதான் ஹேர்ஃபால் நல்ல ஒரு இது. சரிங்களா? நீங்கள் எவ்வளவோ பணம் காசு செலவு பண்ணுறீங்க, ஆனால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பக்காவான ஒரு ரிசல்ட் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. சரிங்களா? அருமையாக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. நல்லா கொதிக்க வைக்கிறோம். கொதிக்கும் போது கொஞ்சம் கம்மி தான் ஆகும் எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா, அதே லெவலுக்கு இருக்காது.
இது வந்து எந்தெந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்து தீர்வு தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடி கொட்டிகிட்டே இருக்குது, முடி உடஞ்சி விழுது, அப்புறம் லென்த்தாக வளரல, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது சார், எனக்கு பொடுகு தொல்லை இருக்குது, சொரியாசிஸ் தொல்லை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க மறக்காமல். ஏன்னா இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிருந்து தான் பார்ப்பீங்க. ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அப்புறம் ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, என்னன்னா சார் சைனீஸ் ப்ராப்ளத்துக்கு ஒரு சாரி சைனீஸ்ன்ற வீசிங் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளத்துக்கு நல்ல ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவருக்காக நான் சொல்றது என்னன்னா, அதாவது சுவாச சுத்தா அப்படின்னு ஒரு ஹெர்பல் ப்ராடக்ட் இருக்குது. இது எல்லா ஆயுர்வேதிக் ஷாப்லேயும் கிடைக்கக்கூடியது தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நல்லா வாசனையாக வருது, நல்லாவும் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இங்கே கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. சரிங்களா? என்னையும் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ரெட் கலர் பட்டன் அழுத்தி. அப்புறம் வந்து நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் உடன் வேணும் அப்படின்னா கூட இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்திட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடன் வந்துடும். Okay, thank you.